அம்மா, பாட்டி ரெண்டு பேரும் என்ன பண்றீங்க?
என்னடி இப்படி கத்துற? அப்படி நாங்கள் என்ன பண்ணிட்டோம்? எங்கள் ட்ரெஸ்ஸை அந்த பீரோல வைக்கிறதுக்காக கதவை திறந்தேன். இப்போ என்ன இருக்கு? ஆமாட்டி, எங்கள் துணிமணியெல்லாம் இந்த பீரோல அடக்கிறதுக்காக தான் கதவை திறந்தோம். இப்போ எதுக்கு நீ தேவையில்லாம கத்துற?
அத்தான் ஊர்ல இல்லாத நேரம் அவங்க பீரோ திறக்கிறது தப்பு.
உங்கள் அத்தான் தான் எங்களை இங்கே தங்க சொன்னான். மைத்திலி தான் அவள் பீரோல எங்கள் துணிமணியெல்லாம் வச்சுக்க சொல்லி சாவியை கொடுத்துட்டு போனான்.
ஆமா, மாமா வீடு இருக்கும்போது நீங்க எதுக்கு இங்கே வந்து தங்குறீங்க?
நீ ஆகும்னா படிக்கிறேன் படிக்கிறேன் கதவை பிடிக்கிற. நானும் எங்கள் அம்மாவும் ஹாலில் படுக்க வேண்டியதாக இருக்குது. அதனால தான் இங்கே வந்து தங்குறோம். இப்போ உனக்கு என்ன அதில்?
நான் என்ன முழு நேரமா படிச்சுட்டு இருக்கேன்? நான் வேணா ஹாலில் உட்காந்து படிச்சுக்கிறேன். நீங்கள் ரெண்டு பேரும் ரூமில் இருங்க. இந்த வீட்டை விட்டு வாங்க வெளியில ஃபர்ஸ்ட்டு. ஏதாவது முக்கியமானது வச்சிருக்க போறாங்க, வாங்கம்மா. அப்புறம் ஏதாவது காணோன்னா உங்களை தான் சொல்லுவாங்க.
ஆ, என்னை சொல்லிடுவாங்களோ? அவ்வளோதான். அப்புறம்
உங்களை தான் சொல்லுவாங்க, பின்ன யாரை சொல்லுவாங்க? நீங்கள் தான் அவங்க இல்லாத நேரம் அவங்க வீட்டில் தங்குறீங்க. அப்புறம் ஏதாவது ஒன்று காணோன்னா உங்களை தானே சொல்லுவாங்க.
அப்படிலாம் என் பேராண்டி சொல்லிட மாட்டான்டி.
பாட்டி நீ சும்மா இரு.
இப்போ எதுக்கு நீ அம்மாச்சி கிட்ட கோவப்படுற?
இப்போ நீங்கள் இந்த பீரோவை மூடிட்டு நீங்கள் மாமா வீட்டுக்கு வர போறீங்களா இல்லையா?
அம்மா, கண்மணி சொல்றது சரிதான். அவங்க இல்லாத நேரம் அவங்க வீட்டில் நம்ம இருந்தோம்னா எதனா காணோம்னா நம்மளை தான் சொல்லுவாங்க. அதனால அப்புறமா பார்த்துக்கலாம். அவங்க ஊர்லேருந்து வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம், சரியா? இப்போ வா, நம்ம அண்ணன் வீட்டுக்கு போவோம்.
அங்கே என்ன சிதம்பரம் ரகசியம் பேசிட்டு இருக்கீங்க? வாங்க.
சரிடி, வரோம்.
ஒழுங்கா இந்த பீரோவை மூடிட்டு வாங்க.
ம் சரி.
என்னடா பவிக்குட்டி, சிம்லாக்கு போறதுக்கு எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டியா? அங்க குளிர் ஜாஸ்தியா இருக்கும், அதனால ஸ்வெட்டர் எடுத்து வச்சுக்கோ.
எடுத்து வச்சிட்டேன் மாமா. ஆமாம், அம்மா சொன்னோன்னே வேகமாக ஓடி வந்தீங்க.
ஆமா, நான் உன்னை வெளியில வா வெளியில வான்னு கூப்பிடுறேன், நீ தான் வர மாட்டேங்கிற. அதான் என் அக்கா சொன்னோன்னே வேகமா வந்துட்டேன். இந்த சான்ஸை மிஸ் பண்ணோன்னா அடுத்த சான்ஸ் கிடைக்காது. நீ என் அக்கா சொன்னா கேட்ப, அதனாலதான்.
மாமா நீங்கள் சரியான ஆளு தான். ஹாஸ்பிட்டலில் எத்தனை பேஷண்ட்ஸ் இருக்காங்க, இப்படி பாதியில விட்டுட்டு போகலாமா? நான் ஒத்துக்கிறேன், நிறைய டாக்டர்ஸ் இருக்காங்க ஹாஸ்பிட்டலில். ஆனால் நம்ம பார்த்த பேஷண்ட்டுக்கு என்ன கண்டிஷன்னு நம்மளுக்கு தானே தெரியும். நம்ம இந்த நேரத்தில் போக போய் வேறு ஏதாவது விபரீதமாயிருச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
நீ ஒன்றும் பயப்படாத பவி, நான் எல்லா டீட்டெயிலையும் அந்த டாக்டர்கிட்ட கொடுத்துட்டேன். நம்ம பேஷண்ட்டுக்கு என்ன கண்டிஷன்னு அதுல தெள்ள தெளிவா இருக்கு. அதனால நீ ஒரி பண்ணிக்காத. நீ ஊருக்கு போகிறதுக்கு தேவையான ட்ரெஸ்ஸை மட்டும் எடுத்து வை.
நல்லா சமாளிக்கிறீங்க மாமா. வர வர உங்களுக்கு வேலை பார்க்கறதுல இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடுச்சு. ம்,
உன் கூட நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், அது தப்பா?
ஏன் அப்படி?
ஏன்னா என் பவி மேல அம்புட்டு ஆசை.
ம்,
ஆமாடா பவிக்குட்டி, ஹாஸ்பிட்டல் போயிட்டா உன் கூட என்னால டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. அதனாலதான் அப்பப்ப கிடைக்கிற சான்ஸை யூஸ் பண்ணிக்கணும்.
I love you மாமா.
I love யூடா பவிக்குட்டி.
உன் கூட நான் கூடி இருந்திட எனக்கு ஜென்மம் ஒண்ணு போதுமா? நூறு ஜென்மம் வேணும் அத கேக்குற சாமிய. நூறு ஜென்மம் நமக்கு போதுமா? வேறு வரம் ஏதும் கேட்போமா? சாகா வரம் கேட்போம் அந்த சாமிய, அந்த சாமிய. காத்தாலஞ்சாலும் கடலாக நீ இருந்தாலும் ஆகாசமான போதிலும் என்ன ஒரு எடுத்த போதிலும் சேர்த்தேதான் பொறக்கணும், இருக்கணும், கிடைக்கணும். உன்னை விட இந்த உலகத்தில் உசந்தது ஒண்ணுமில்லை, ஒண்ணுமில்லை.
என்ன ஊருக்கு போகிறதுக்குலாம் எடுத்து வச்சிட்ட ட்ரெஸ் எல்லாம்?
இப்போ என்னம்மா உனக்கு வேணும்? நானும் என் மாமாவும் கொஞ்ச நேரம் ரொமான்ஸ் பண்ண உனக்கு பிடிக்காதே.
யாருக்கு? எனக்கு பிடிக்கலையா? சரிம்மா.
அக்கா அவ கிடக்குறா. அதெல்லாம் போகிறதுக்கு தேவையான எல்லா ட்ரெஸ்ஸும் எடுத்து வச்சாச்சு. நாங்கள் காலையில் கிளம்புறோம்க்கா.
ஸ்வெட்டர்லாம் எடுத்து வச்சுக்கிட்டாளா?
ஏமோ அதெல்லாம் எடுத்து வச்சாச்சுமோ. ஷிம்லாவில் குளிருன்னு எனக்கு தெரியாதா?
ம் சரி சரி, பார்த்து பத்திரமா இருங்க. டைம் கிடைச்சா அம்மாவுக்கு ஃபோன் பண்ண. சரியாம்மா?
அதெல்லாம் உனக்கு ஃபோன்லாம் பண்ண முடியாது. நானும் என் மாமாவும் பிஸியாக இருப்போம், உனக்கெலாம் கால் பண்ண முடியாது. நீ மட்டும் இந்த வீட்டில் தனியாக கடை, பேய் வந்து உன்னை பிடிச்சிட்டு போட்டோம்.
<laughs>
நீயும் உன் தம்பியும் பிளான் பண்ணி என்னை வேலையை பண்ண விடாமல் பண்ணுறீங்கள.
ஆ, இந்த அம்மாவுக்கு என் கூட வர பிடிக்கலையாம்மா? பிடிக்கலன்னா சொல்ல சொல்லுக்கா. ஹாஸ்பிட்டலில் நிறைய கேர்ள்ஸ் இருக்காங்க, நான் அவங்கள யாராச்சும் கூட்டிகிட்டு போய்க்கிறேன்.
ஆமா
நீ வேலையை பார்த்துட்டு இங்கேயே இரு, நான் ஹாஸ்பிட்டலில் யாராவது ஒரு கேர்ளை கூட்டிகிட்டு போய்க்கிறேன். என்னக்கா நான் சொல்கிறது சரிதானே?
ஆமாடா தம்பி, நீ அவங்கள யாராச்சும் கூட்டிகிட்டு போ, இவெல்லாம் செட் ஆக மாட்டா.
அம்மா, நீ எல்லாம் ஒரு அம்மாவாம்மா? உன் ஆசை தம்பி வேற ஒரு பொண்ணோட ஹனிமூன் போறேன்னு சொல்கிறாரு, நீ சரின்னு சொல்கிற?
பின்ன என்ன, என் தம்பி உன்னை ஆசையாக கூப்பிட்றான், நீ ரொம்ப தான் பண்ணுற. அப்போ போய் வேலையை பாரு. என் தம்பி ஆசையாக யார் கூடயோ போயிட்டு வரட்டும்.
இது சரியில்லைம்மா, இது சரியில்லை.
அப்போ பேசாமல் போயிட்டு வா, தேவையில்லாமல் பேசாத.
ஒரு பிள்ளை வேலை பார்க்குறதுல பொறுப்பாக இருக்கேன்னு நினச்சி பெருமைப்படணும். இப்படியெல்லாம் கலாய்க்கக்கூடாது. அடி போடி. ஓ, ஊருக்கு தேவையானதெல்லாம் கரெக்டாக எடுத்து வச்சிருக்கியா இல்லை ஏதாவது மறந்துட்டேன்னு போய் செக் பண்ணு. சும்மா இங்கே நின்று வெட்டி கதை பேசாத, போடி. ம், ஒன்றும் சரியில்லை. போடினே போகிறேன். டேய் தம்பி, அவ சின்ன பிள்ளைடா, ஏதாவது தப்பாக பேசியிருந்தா அவளை மன்னிச்சிடுன்னு.
அக்கா, பவித்ரா பத்தி எனக்கு தெரியாதா? அவளை நான் சின்ன பிள்ளைலேருந்தே பார்த்துட்டு இருக்கேன். என்னைக்கும் அவளை நான் தப்பா நினைக்க மாட்டேன். நீ கவலைப்படாத. அவ எது பேசினாலும் சின்ன பிள்ளைத்தனமா தான் பேசுவா அப்பத்துல இருந்தே. அதனால எனக்கு எந்த கோவமும் வராது அவ மேல. அக்கா, இப்ப எதுக்கு அழுகுற நீ?
டேய் தம்பி, என் மகன் மேலே இதே அன்போட எப்பயும் நீ இருக்கணும்.
கண்டிப்பா அக்கா, நீ அழுகிறத நிறுத்து.
நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா இருந்தாதான் நம்ம அம்மாவோட ஆத்மா சாந்தி அடையும். ஏன்னா என்னைய விட அவங்க தான் நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டாங்க.
சரிக்கா, அழுகாத.
ம், சரி தம்பி.
எப்படி சொல்லிட்டு
சரிங்களா? போ, அந்த பால் எடு. அப்படிதான் அப்படிதான் ஒவ்வொரு ஸ்டெப்பை எடுத்து வைக்கணும். எங்க அந்த பால் எடு. அம்மா, அண்ணா, அண்ணி எல்லாரும் வாங்க. உங்க பேரை இங்க என்ன பண்ணிட்டு இருக்கான்னு பாருங்க. இங்க வாங்கம்மா. டேய் தங்கப்பிள்ள நிக்குது.
நடக்க ஆரம்பிச்சிட்டீங்களா? அப்பா கிட்ட வாங்க.
அம்மா கிட்ட வாங்க.
என்னம்மா என்னம்மா நடக்க ஆரம்பிச்சிட்டீங்களா? இனிமே நம்ம ரெண்டு பேரும் வாக்கிங் போலாமா? போபோ பார்க்க அப்பா உன்னைய வாக்கிங் கூட்டு போறேனாமா?
ஆமாடா சாரா, உன் கூட இனிமே தம்பி விளையாட வருவான். அம்மா கிட்ட வாமா. ம், அப்பாவா? அம்மா கிட்ட வர மாட்டியா? அம்மா வேணாமா? அம்மா கிட்ட வாடா.
அப்பதான் வேணுமா என் செல்லத்துக்கு? அம்மா வேணாமா? என்னம்மா?
குறும்பா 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 நாள் மணலில் வரைந்தேன் உன்னால், கடலில் கரைந்தேன் உன்னாலே, சிறகாய் விரிந்தேன் உன்னால், தரையில் பறந்தேன் உன்னால், நிறங்கள் நிறைந்தேன் உன்னாலே. ஒற்றை கையால் ரெண்டாய் உடைத்து கிறுக்கிடுவோம், உருளை சிவல் பையை வெடித்து நொறுக்கி.
நொறுக்கிடுவோம் நொறுக்கிடுவோம் கூறும்பா என் உலகே நீதாண்டா, கூறும்பா என் உயிரே நீதாண்டா.
என் செல்ல பையனா நீங்க?
இது கொஞ்சம் கூட நல்லா இல்லை. அப்பாவுக்கும் பையனுக்கு மட்டும் குறும்பா சாங்க, அம்மா டீலில் விட்டீங்களே. என்ன நீ, எல்லார் வீட்லேயும் அப்பாவோட செல்லமா பொண்ணு இருப்பான், அம்மாவோட செல்லமா பையன் இருப்பான். இங்கே தலைகீழ இருக்கு. பாத்தியா ஸ்வேதா, அம்மா நானாமா.
அம்மா எப்போ பாரு மிரட்டிட்டு இருந்தா அப்புறம் அம்மா நானா தான்.
அடே பசின்னு வந்தால் அம்மா கிட்ட தான் வரணும், அப்புறம் வச்சுக்கிறேன் உனைய.
அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். பிள்ளை சூச்சு போயிட்டான், டயப்பர் மாத்து. வா என் கூட, நம்ம ரூமுக்கு போவோமாடி தங்கம்.
பாத்தீங்களா ஆண்டி, டயப்பர் மாற்ற மட்டும் அம்மா வேணுமா உனக்கு? எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் பேரும் எட்டடி வச்சிட்டான். இன்னைக்கு எல்லாருக்கும் பாயசம் நான் செய்ய போகிறேன். ம், கரெக்டான நேரத்தில் தான் வந்திருக்கேன் ஆண்டி நான். எனக்கு ஒரு கப்பு, உங்கள் ஸ்வேதா குட்டிக்கு இல்லாததா ஏதோ பண்ண போகிறேன் நான். இனிப்பா பாயசம் பண்ணி எல்லாருக்கும் ஒரு பவுல் தரேன்.
அடியே அகிலா, பிள்ளைக்கு டயப்பர் மாத்தவா?
அண்ணி, என் அண்ணன் கூப்பிட்றான், சீக்கிரமாக போங்க.
இதோ போகிறேம்மா. என்னடி உன் மகன் என்ன சொல்கிறா?
நல்லா ஏற்றி ஏற்றி உதைக்குதுடி.
ஆண்டி, நான் பாப்பா கூட பேசலாமா?
பேசுடி தங்கம்.
குட்டி பாப்பா, எப்ப வெளியில வருவீங்க? நீ வெளியில வந்ததுக்கு அப்புறம் நீ, நானு, இனிய குட்டி மூணு பேரும் சேர்ந்து விளையாடுவோம்.
ரஞ்சித் அண்ணா என்ன பண்ணுறாங்க?
ரஞ்சித்தும் கண்ணனும் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஏதோ இம்பார்ட்டன்ட் மீட்டிங்கா, டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டாரு. நான் சாரா குட்டியை கூட்டிகிட்டு இங்கே வந்தேன்.
கண்ணன் உங்கள் வீட்லையா இருக்கான்?
ஆமாடி, ஏதோ இம்பார்ட்டன்ட் மீட்டிங்கா. ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஒர்க் பண்ணுறாங்க. கண்ணனுக்கு இங்கே நெட் சரியாக கிடைக்கலையாமே, அதனால தான் அங்கே வந்தான்.
நான் அங்கே இன்னும் போகவே இல்லை. இனியா கூடயே விளையாண்டுட்டு இருக்கேன். அவனும் வாடின்னு கூப்பிடல, சரி விளையாடட்டும்னு விட்டுட்டான் போல.
ம்,
சாப்பிட்டேனா கூட தெரியல.
நான் கேட்டேன், சாப்பிட்டானா?
ம் சரி சரி. மீட்டிங் எப்போ முடியும்னு சொன்னான்?
இன்னொரு ஹாஃப் அன் ஹவரில் முடிஞ்சிடும்.
ம் சரி சரி.
ஆமாம், நகையை திருப்புறதுக்கு திருப்பியும் கடன் வாங்கியிருக்கானா?
நகையை திருப்புறதுக்குன்னு கடன் வாங்கலை, அவங்க அப்பா வாங்கின கடனை அடைக்கிறதுக்கு வாங்கினான். நான் எவ்வளோ சொல்லிட்டேன், இப்போதைக்கு இந்த நகையெல்லாம் திருப்ப வேணாம், இருக்கிற பிரச்சனை பத்தாதான்னு. அந்த காசை வாங்கின இடத்துல கொடுத்துருன்னு சொல்லிட்டேன், கேட்கல அவன். ஒரு கடனை அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன்.
அதான் பிள்ளை மாங்கு மாங்குன்னு வேலை பார்க்குதா?
ம் வாங்கினது கொடுக்கணும்ல, இல்லைன்னா நூறு வாட்டி என்னை வந்து பார்த்துருப்பான். கடனை வேகமாக அடைக்கணுங்கிறதுக்காக வேலையை பார்க்குறான்.
நீ ஒன்றும் கவலைப்படாத, சீக்கிரமாக சரியாயிரும்.
ம் சரிடி.
ஆமாம் சரவணா, இப்போ எதுக்கு இவ்வளோ உயரத்தில் கூப்பிட்டு வந்து நிற்க வச்சிருக்க?
ம் அப்படியே இந்த மலையில பிடிச்சி உன்னை தள்ளி விடத்தான்.
நீ சரவணா, உன் பொண்டாட்டி பாவம் இல்லையா?
பின்ன என்னவா, இவ்வளோ உயரமான இடத்துக்கு எதுக்கு கூட்டிட்டு வந்தேன்னா அப்புறம் நான் அப்படிதான் சொல்ல முடியும். இந்த இடத்துக்கு பேரு குஃப்ரி ஃபன் வேர்ல்டு. அதான் உனக்கு சுத்தி காட்டலான்னு கூட்டு வந்தேன். இந்த இடத்துல நிறைய டூரிஸ்ட் வந்து ஃபன் பண்ணுவாங்க. அதான் சரி நம்மளும் போய் பார்க்கலான்னு இங்கே உன்னை கூட்டிட்டு வந்தேன்.
ம், பார்க்க சூப்பராக தான் இருக்கு. ஏய் சரவணா, அதோ அதோ பாத்தியா, அந்த மலை உச்சியில் ஒரு வீடு கட்டி நம்ம ரெண்டு பேரும் வாழணும். எப்படி இருக்கும்ல?
எந்த மலை உச்சி சொன்னீங்க மேடம்?
அதான் நான் கை நீட்டுறேன்ல, என் கைக்கு நேராக பாரு.
அந்த மலை உச்சியில
ஆமாடா பாரு, நான் கை நீட்டுறேன் பாரு, அதுக்கு நேரா அந்த இடத்துல ஒரு அழகான வீடு கட்டி நாம ரெண்டு பேரும் வாழணும். எப்படி இருக்கும்ல?
அங்க வீடு கட்டி.
ம்,
உனக்கு என்னமோ ஆசை.
ஏன் என்னோட ஆசை உனக்கு பிடிக்கலையா? அங்கே வீடு கட்டி வாழ்ந்தா எவ்வளோ ஜாலியாக இருக்கும் தெரியுமா?
கொஞ்சம் பின்னாடி திரும்பி பாத்தியா, நம்ம ஆல்ரெடி எவ்வளோ உயரத்துல நிக்கிறோன்னு. இதுல வேற இவளுக்கு இன்னும் மலை உச்சிக்கு போய் அங்க வீடு கட்டி வாழணுமா? ஏமா ஏன்?
ஜாலியாக இருக்கும் அதான் சொன்னேன்.
ஜாலியாலாம் இருக்காதுமா, நம்ம ரெண்டு பேரும் காலியா வேணா ஆயிருவோம்.
ஏன் இங்கே இருக்கிறவங்கெல்லாம் மனுஷங்களா தெரியலையா? எவ்வளோ உயரத்தில் வீடு கட்டி வாழ்ந்துட்டு இருக்காங்க.
அவங்களுக்குலாம் இங்க இருந்து பழகி இருக்கும். அதனால அவங்களுக்கு இந்த குளிர் கிளைமேட்ஸ் எல்லாமே ஒத்துக்கும். நம்மளுக்கு அப்படி கிடையாது. நம்மளுக்குலாம் இந்த குளிர் தாங்காது. அதுவும் நீ சொன்ன மலை உச்சிலெல்லாம் நம்மளால இருக்கவே முடியாது. எந்த நேரத்துல எந்த மிருகம் வரும்னே நம்மளால சொல்ல முடியாது.
ஐயோ, அவ்வளோ டேஞ்சராகவா இருக்கும்?
பின்ன என்னவா?
அப்போ வேணாம், நம்ம ஊருக்கே போயிடுவோம்.
அப்படி வா வலிக்கு.
சரவணா, ரொம்ப thanks.
எதுக்கு மைத்லி?
எனக்கு இந்த ஊர் ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த ஊர், இந்த ஊர் கிளைமேட்டு, இந்த ஊரில் இருக்க எல்லா இடமும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால தான் உனக்கு thanks சொன்னேன். அப்பப்போ டைம் கிடைக்கும் போது நம்ம இங்கே வந்துட்டு போவோமா?
கண்டிப்பா வருவோம்.
ஆமாம், இன்னும் எத்தனை நாள் நம்ம இங்கே இருப்போம்?
இன்னும் ரெண்டு நாள்ல கிளம்ப வேண்டியதுதான்.
எனக்கு வேலை இல்லை, இங்கே தான் இருப்போம்னு சொன்னேன்.
அது சும்மாமா, வேலை இல்லாம இங்கே இருந்தா என்ன ஆகுறது? வேலை கிடைக்கிற வரைக்கும் விவசாயம் பார்க்கணும்ல. அப்பா பாவம் அங்க தனியா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதனால நான் கூட மாட வேலை பார்க்கணும். அதனால நம்ம ரெண்டு நாள்ல போயிடலாம், சரியா? உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல?
எனக்கு என்ன பிரச்சனை?
நான் விவசாயம் பார்க்கறதுனால உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல?
சரவணா, நான் உன்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எனக்கு நீ விவசாயம் பார்க்குறது ரொம்ப பிடிக்கும்னு. அதனால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
Thank you my dear பொண்டாட்டி. அப்புறம் I love you my dear பொண்டாட்டி.
I love you மாமா.
சந்தித்தோமே கனாக்களில் முறையா பல முறையா, அந்த வானில் உலாவினோ அது உனக்கு நினைவில்லையா? இரு கரைகளை உடைத்திடவே பெருகிடுமா கடலலையே? இரு இரு உயிர் தத்தளிக்கையில் வழி சொல்லுமா கலங்கரையே? உனதலைகள் அலையடிக்க கரை சேர்வதும் கனாவில் நிகழ்ந்த.
அங்கேயே உட்காந்துக்கிட்டான். புருஷங்காரன் சாப்பிட்டானா இல்லையா, என்ன பண்றான், இதெல்லாம் பார்க்க பைத்தியக்காரி. வரட்டும் வச்சுக்கிறேன்.
வந்துட்டேன் வச்சுக்கோ.
என்னடி?
என்னடா ஒரு பொண்டாட்டி என்ன பண்ணுறா ஏது பண்ணுறாலாம் பார்க்குறது கிடையாது. நீ வாட்டுக்கு உட்காந்துருக்கீங்க. அவள் சாப்பிட்டாளா இல்லையா, வயிற்றுல குழந்தை என்ன பண்ணுது, இதெல்லாம் கேட்போம்லாம் கிடையாது. எனக்கு என்னன்னு இருக்க வேண்டியது.
யாரு நான்?
நேற்று சாயந்தரம் போனாலே என்ன பண்ணுறா எட்டி பார்ப்போம்லாம் கிடையாது.
ம் நான் சொல்ற டைலாக் எல்லாம் நீ சொல்லிரு. நேத்து சாயந்தரம் போனேன். ஆ புருஷன்காரன் என்ன பண்றான்லாம் பார்க்க வர்றது கிடையாது. பைத்தியக்காரி.
நீ தாண்டா பைத்தியக்காரன். சரி சாப்பிட்டியா?
இப்ப என்னவா புதுசா அக்கறை?
டேய் சாரிடா, குட்டி தம்பி கூட விளையாடுறதுனால எனக்கு பொழுது போகிறதே தெரியல. அதான் சாரி, நான் பண்ணது தப்பு தான், சாரி. அதுக்கு ஏதாவது தண்டனை கொடு.
தண்டனை தானே கொடுத்துருவோம். உன் வாய் வலிக்கிற வரைக்கும் என் கணத்துல கிஸ் பண்ணிட்டே இருப்பாப்போம்.
வாய் வலிக்கிற வரைக்குமா?
ஆமா.
ம் சரி.
ம் ஸ்டார்ட்.
ம் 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 ம்.
என்ன அதுக்குள்ள நிறுத்திட்ட?
நீ தானே வாய் வலிக்கிற வரைக்கும் கொடுக்க சொன்ன. வாய் வலிக்குது அதான் நிறுத்திட்டேன்.
என்னடி நாலு முத்தத்துக்கே வாய் வலிச்சிருச்சா? சரி இப்போ நான் கொடுக்குறேன், உன் கண்ணை வலிக்கிற வரைக்கும்.
என்னது கண்ணு வலிக்கிற வரைக்குமா?
ஆமா ரெடியா?
ஐயோ நான் இல்லைப்பா.
இதோ வந்துட்டேன்.